ஐயன் வள்ளுவரின் திருக்குறள் அறிவோம். குறள் விளக்கம், வாசக விளக்கம், பொருள் விளக்கம் மற்றும் தத்துவ நோக்கு மேற்கோள்களுடன் வழங்கப்பட்டுள்ளது. முதல் அதிகாரம் கடவுள் வாழ்த்து, குறள் மூன்று. மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடுவாழ்வார். விளக்கம்: மலரில் வாழும் தூயவன் திருவின்பும் தரும் கடவுள் திருமாலின் மகத்தான பாதங்களைச் சேர்ந்தவர்கள் இந்த உலகத்தில் நீண்ட நாள் வாழ்வார்கள், நலமாகவும் நற்பேற்றுடனும் வாழ்வார்கள். இந்த குறள் கடவுளைப் பற்றிய உயர்ந்த பார்வையையும் அவரிடம் அடைவதன் பயனையும் அழகாகக் கூறுகிறது. வாசக விளக்கம்: மலர் தாமரை மலர், விஷ்ணுவின் அமர்விடம் எனும் பொருள். மிசை மீது என்று பொருள். ஏகினான் அமர்ந்தவர், தங்கியிருப்பவர். இங்கு திருமால் விஷ்ணு என்று பொருள். மானடி உயர்ந்த மற்றும் வணக்கத்திற்குரிய பாதங்கள் ஆகும். சேர்ந்தார் அடைந்தவர்கள் என்று பொருள். நிலமிசை இந்த பூமியில், நீடு வாழ்வார் நிலையான வாழ்வு வாழ்பவர்கள், நலமாக வாழ்பவர்கள் என்று அர்த்தம். விரிவான விளக்கம்: தாமரை மலர் மீது அமர்ந்த கடவுள் திருமால் விஷ்ணு என்பவர் அறத்தின் வடிவமாக விளங்குகிறார். அவருடைய உயர்ந்த பாதங்களை, அதாவது அவரது வழியினை பின்பற்றும் நற்பண்புடையவர்கள் இவ்வுலகத்தில் நீண்ட ஆயுளுடன் நல்ல வாழ்க்கையை நடத்துவர். இது ஒருவர் தர்மத்தையும் கடவுளின் வழியையும் பின்பற்றினால் அவருடைய வாழ்க்கையில் நிலைத்த நன்மைகள் நிலவும் எனும் எண்ணத்தை உறுதி செய்கிறது. தத்துவ நோக்கு: இந்த குறள் ஒரு ஆழமான தத்துவ உண்மையை சுட்டிக்காட்டுகிறது. அதாவது கடவுள் என்பது அறத்தின் வடிவம். தாமரையில் வீற்றிருக்கும் கடவுளான திருமால் இங்கு அறத்தின் அடையாளமாக வர்ணிக்கப்படுகிறார். அறம் என்பது இவ்வுலக வாழ்வின் ஆதாரமே என்பதை வலியுறுத்துகிறது. பாதங்களைச் சேர்தல் என்றால் என்ன? இங்கு மானடி சேர்ந்தார் என்பது கடவுளின் பாதங்களை வணங்குகிறவர்களாக மட்டும் அர்த்தமல்ல. உண்மையில் அறம், கருணை, உண்மை, தர்மம் ஆகியவற்றை பின்பற்றுவதே அவரது பாதங்களை சேர்ந்ததாகும். இது பக்தி மட்டுமல்ல, வாழ்க்கை முறையுமாகும். உயிரின் நிலைத்த வாழ்வு. நிலமிசை நீடு வாழ்வார் எனும் வார்த்தை உடல் வாழ்வின் நீட்சி மட்டுமல்ல, அது ஒரு தத்துவார்த்தமான வாழ்க்கை, நேர்மை, அமைதி, துயரமில்லா நிலை, ஆனந்த நிலை ஆகியவற்றை குறிக்கிறது. மன வளர்ச்சி, ஆன்ம சுத்தி, கண்ம விலகல் ஆகிய தத்துவங்களை இதில் காணலாம்.
மேற்கோள்கள். சங்க இலக்கியத்தில் பரிபாடல் பாடல் பதினொன்று இப்படி கூறுகிறது: அறம் செய்தார் தமக்கே அழிவில்லா வாழ்வு. இது குறளின் விளக்கமாகச் சேரும் உரை. அறத்தை கடவுளின் பாதமாக கருதும் பார்வை. மேலும் மாணிக்கவாசகர் திருவாசகத்தில் அறவாழி அந்தணனே அடியேன் வாழ்வு ஆக்கினி என்று பாடுகிறார். அதாவது அறத்தால் இறைவனை அடையும் வழி என்பதை சைவ அடியார்கள் மெய்யென நம்பினர். அடுத்து பாரதியார் என்ன கூறுகிறார் என்றால், அறம் வேதமாம், அதில் ஆனந்தம் தாம் என்று பாரதியார் அறத்தை இறைவனோடு இணைத்து எழுதுகிறார். இது திருவள்ளுவம் காட்டும் தத்துவத்தின் தொடர்ச்சி எனக் கொள்ளலாம். கடவுள் வாழ்த்து நான்காவது திருக்குறளுடன் சந்திப்போம். இது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவுக்கு நன்றி.